ஃப்ரெண்ட்ஸ், பட்ஜெட்டுக்கு அப்புறம் மார்க்கெட்டில் என்ன செய்யணும்? இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி வாய்ஸஸ் ஆஃப் டுமாரோன்னு ஒரு ஈவெண்ட்டை எங்கள் நிறுவனம் ஹோஸ்ட் பண்ணுது. இந்த களம் எங்களுடைய I thought அட்வைசரிங்கிற யூடியூப் சேனலில் லைவாக இருக்க போகுது. ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க்கை நாங்கள் அனுப்புவோம். மார்க்கெட் எங்கே போகும், ஈக்விட்டியில் என்ன செய்யலாம், இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டிங் எப்படி இருக்கும், டெட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படி உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்கான விடையும் இந்த வெபினாரில் நிச்சயமாக இருக்கும். இது லைவ் ஸ்ட்ரீமிங் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களை பிப்ரவரி 4ஆம் தேதி சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இந்த பட்ஜெட்டில் என்ன எதிர்பார்க்கலாம். நாளைக்கு யூனியன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் என்ன வரும் அப்படிங்கிறத பற்றி அதிக எதிர்பார்ப்புகள் இல்லை. இருந்தாலும் ஒரு பட்ஜெட் அப்படின்னு வந்தாலே ஏதாவது புதுசாக இருக்குமா, மிடில் கிளாஸ்க்கு ஏதாவது சலுகைகள் கொடுக்கப்படுமா, டாக்ஸ் பேயர்ஸ் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்கள், வளர்ச்சி எப்படி இருக்கும், அரசு பணத்தை எப்படி செலவு பண்ண போகுது, கடன் எந்த அளவுக்கு அரசுக்கு கூட போகிறது, இப்படி பல தகவல்களை நம்ம இந்த பட்ஜெட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு பட்ஜெட் ஸ்பீச்சை கேட்கும்போது அதில் எத்தனையோ அம்சங்கள் இருக்கும். முதல்ல அரசு தன்னுடைய கொள்கைகளை எப்படி அமல்படுத்துகிறது, மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் எப்படி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும், உதாரணத்துக்கு எஜுகேஷன், ஹெல்த், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எப்படி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது, வருங்காலத்திற்கு தேவையான கட்டமைப்புகள் ஏற்படுத்த அரசு எவ்வளவு தீவிரம் காட்டுகிறது, அது மட்டுமில்லை கடன் எந்த அளவுக்கு வாங்கப்படுகிறது, அந்த கடன் எதற்காக செலவிடப்படுகிறது, போன வருஷம் சொன்னது எல்லாம் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, போன வருஷம் அரசு செய்வேன் என்று சொன்ன செலவுகளை எல்லாம் எப்படி செஞ்சாங்க, முடிச்சிட்டாங்களா, எந்த அளவுக்கு கடன் வாங்கினாங்க. ஸோ லாஸ்ட் இயர் பட்ஜெட்டினுடைய ஆக்சுவல் நம்பர்ஸ் வரும். ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த பட்ஜெட் இந்த அரசினுடைய கடைசி பட்ஜெட்டாக இருக்கக்கூடும். ஏன்னா அடுத்த வருஷம் பட்ஜெட் கொடுப்பாங்களா, ஓட்டான் அக்கௌண்ட் கொடுப்பாங்களாங்கிறது இன்னும் தெரியல. அநேகமாக அது ஓட்டான் அக்கௌண்ட்டாக கூட இருக்கலாம். இந்த பட்ஜெட்டில் நிச்சயமாக மிடில் கிளாஸ்க்கும் சேலரி கிளாஸ்க்கும் சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களே இன்னும் செய்யலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் சேலரிட் அண்ட் மிடில் கிளாஸுக்கு அதிக சலுகைகள் கொடுப்பதன் மூலமாக அவங்கக்கிட்ட நம்ம இன்னும் கொஞ்சம் பணத்தை இருக்க வைக்கிறோம். அந்த பணம் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிச்சயமாக உதவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனரி சூழல், விலைவாசி ஏற்றம் சார்ந்த ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அந்த சூழலில் அவங்க நுகர்வை குறைக்காமல் வாழ முடியும். முதலீடுகளை செய்வதற்கும் சேமிப்பை சரியாக சீராக செய்வதற்கும் இந்த சலுகைகள் பெரிதும் உதவும். முதலீடு செய்வதற்கும் சில சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் மிடில் கிளாஸ்க்கும் சேலரி கிளாஸ்க்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த பட்ஜெட்ல இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்தது, இந்த அரசு எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா ஃபைனான்சஸை ஹேண்டில் பண்ணுதுன்ற கேள்வி. அதற்கான விடை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட், லாஸ்ட் இயர் அவங்க என்ன சொன்னாங்க, சொன்னதுபடி என்ன செஞ்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அது தெரிஞ்சுக்கும் போது கவர்மெண்ட் தன்னுடைய பற்றாக்குறையை எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஃபிஸ்கல் டெபிசிட் இந்த வருஷம் 6.4% ஆஃப் ஜிடிபி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த பொருளாதாரத்தின் உற்பத்தி தான் ஜிடிபி. ஜிடிபி 100 அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, அதாவது நம்ம எல்லாருடைய உற்பத்தியும் சேர்ந்து இந்தியாவின் ஒட்டுமொத்த உற்பத்தியை 100ன்னு எடுத்துக்கிட்டா, நாம இந்த பட்ஜெட் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய பற்றாக்குறை 6.4 வரைக்கும் நம்ம வைக்கலாம். லாஸ்ட் இயர் 6.8 இருக்கும்னு சொல்லி அதையும் மிஞ்சி 6.9ல நம்ம ஃபிஸ்கல் டெபிசிட்டை அடைந்தோம். ஸோ இந்த வருஷம் அதை குறைக்கிறதாக நம்ம உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோன்னு லாஸ்ட் இயர் ஒரு இலக்கு இருந்தது, அது 7.5 லட்சம் கோடி ரூபாய். அது எந்த அளவுக்கு நடந்திருக்கிறது அப்படின்றத இந்த பட்ஜெட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய பட்ஜெட்ல, அடுத்த வருஷத்துக்கான பட்ஜெட்ல இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பட்ஜெட் வந்து 7.5 லட்சத்துலேருந்து 9 லட்சம் வரைக்கும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா வருங்காலத்திற்கு தேவையான கட்டமைப்புகள் இன்னும் வேகமாக ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு ஃபிஸ்கல் டெபிசிட்டை 3.5-4% வைக்கணும் அப்படின்னு ஒரு தேவை இருந்தது. அந்த தேவைக்கேற்ப நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அவுட்லேயே பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நாம் செய்ய வேண்டியதை விட குறைவாகவே நம்ம ரொம்ப வருஷம் பண்ணி வந்தோன்றதான் உண்மை. ஆனால் கோவிடுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவுட்லேயே வெகுவாக அதிகரித்திருக்கிறோம். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவுட்லேயே அதிகரிக்கும் போது ஒரு சில ஆண்டுகளிலேயே நம்ம ஒரு 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்துக்களை ஏற்படுத்த முடியும் என்று அரசு நினைக்கிறது. அந்த வகையில் இந்த வருஷம் 9 லட்சம் கோடி வரைக்கும் அவுட்லே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இயரே 7.5 lakh crore பண்ணிட்டாங்க.
அரசு போன வருஷம் கடன் வாங்குறதுல சொன்னதை விட கம்மியாக வாங்கினாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் கம்மியாக கடன் வாங்கினாங்க போன பட்ஜெட்டில். இந்த வருஷம் total market borrowing of government வந்து 11,58,719 crores. அதுதான் எஸ்டிமேட். இப்போ ரிவைஸ்ட் எஸ்டிமேட் ஒன்று கொடுப்பாங்க, எந்த அளவுக்கு இந்த அரசு கடன்கள் இருக்கின்றன அப்படின்றத பட்ஜெட் மூலமாக சொல்லுவாங்க. ஒருவேளை அவங்க சொன்னதை விட இந்த மார்க்கெட் பாரோயிங் குறைவாக இருந்தாக்கா, அதே சமயத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் சொன்னபடியே இருந்தாக்கா, அதன் அர்த்தம் என்னவென்றால் கவர்மெண்ட் தன்னை இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஆக்கியிருக்காங்க, வருவாயை சொன்னதை விட அதிகமாக செஞ்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அநேகமாக இதுதான் நடக்கும்னு நான் இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கிறேன். ரெவென்யூ கவர்மெண்ட்டுக்கு சொன்னதை விட பெட்டராக இருக்கு. செலவை ஓரளவுக்கு சொன்ன அளவிலேயோ அல்லது அதை விட கொஞ்சம் குறைவாகவோ வச்சிருந்தாங்கன்னா பெட்டர். ஆனால் அப்படி இருக்காது, செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் வருவாய் அதிகரிப்பு எந்த அளவுக்கு இதை சரி கட்டுகிறது என்பதை நம்ம பார்க்கணும். அது இந்த பட்ஜெட்டில் தெரிய வரும். அது நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக். அதே போல ரெவென்யூ ரெசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசின் வருவாய் 22,83,713 கோடி ரூபாய் என்று அளவிடப்பட்டிருக்கிறது. அதை விட அதிகமாக வரணும், அதுதான் எதிர்பார்ப்பு. எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ணாக்கா ஓரளவுக்கு ஃபிஸ்கல் டெபிசிட்டை நம்ம சொன்ன அளவான 6.4ல் வைக்க முடியும். இதில் இந்த பட்ஜெட்டில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷத்துக்கான ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளவு இருக்கும்னு அரசு சொல்கிறது என்பது. ஸோ 6.4லேருந்து இது உறுதியாக குறையணும். அது 5.9க்கு வருதா, 6க்கு வருதா, 5.8க்கு வருதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்முடைய இறுதி இலக்கு 2025ல் 4.5% ஆஃப் ஜிடிபிக்கு நம்ம பழையபடி ஃபிஸ்கல் டெபிசிட்டை கொண்டு வரணும். அது ஒரே நாளில் பண்ண முடியாது இல்லையா? ஒவ்வொரு வருஷம் படிப்படியாக ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா நாம் அந்த இலக்கை அடைந்து விடுவோம். அதே சமயத்தில் இந்த இடைப்பட்ட ஆண்டுகளில் அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரிச்சுக்கிட்டே போகணும். ஸோ ரெண்டு பக்கமும் ப்ரெஷர் இருக்குது. ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி தான் நம்ம பட்ஜெட்டில் எதிர்பார்க்க முடியும். இந்த பட்ஜெட்டில் அது எப்படி நடக்கிறது என்பதை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்டில் முக்கியமான ஏரியாஸ்க்கு பணம் ஒதுக்குவாங்க. அரசுக்கு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்ல போனாக்கா education, health care, housing for all, water for all, எல்லோருக்கும் குடிநீர் கொடுப்பது, மின்சாரம் எல்லோருக்கும் கொண்டு சேர்ப்பது, இப்படி நிறைய லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸை கவர்மெண்ட் தொடர்ந்து ரன் பண்ணுது. இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆனாக்கா இந்தியாவில் எல்லோருக்கும் வீட்டிலேயே குடிநீர் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் வீடு கிடைக்க வேண்டும், இப்படி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டும்.
எஜுகேஷனில் எத்தனை ஐஐடிஸ் இருக்க வேண்டும், எத்தனை ஐஐஎம்ஸ் இருக்க வேண்டும், எத்தனை நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்க வேண்டும், என்ன மாதிரியான அக்ரிகல்ச்சரல் காலேஜஸ் நிறுவப்பட வேண்டும், ஒவ்வொரு ஏரியாலையும் என்ன மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸை கவர்மெண்ட் நிறுவ வேண்டும் என்று இலக்குகள் இருக்கின்றன. அந்த இலக்குகள் சார்ந்து இந்த பட்ஜெட்ல புதுசாக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதெல்லாம் ரெகுலர் அனௌன்ஸ்மெண்ட்ஸ். இது இல்லாம லாங் டேர்முக்கு அரசு செய்ய வேண்டிய சில மாற்றங்கள் என்று இந்த பட்ஜெட்ல இருக்கும். என்ன மாதிரி மாற்றங்கள்? பேசிக்கா யூபிஏ இரால உருவாக்கப்பட்ட சில ஐடியாஸ், ஆதார், ஸ்வச் பாரத், யூபிஐ, இதெல்லாம் யூபிஏ காலகட்டத்தில் யோசிக்கப்பட்ட ஐடியாஸ். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது அடுத்து வந்த கவர்மெண்ட் தான். அந்த மாதிரி இன்னைக்கு யோசிக்கப்படுகின்ற ஐடியாஸ் அடுத்த பொது தேர்தலுக்கு அப்புறம் வரக்கூடிய கவர்மெண்ட் செய்யப்பட வேண்டிய ஐடியாஸாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ரெண்டு ஐடியாஸ், அதாவது லாங் ரேஞ்ச் ஐடியாஸ் இந்த பட்ஜெட்ல நான் எதிர்பார்க்கிறேன். ஒன்று வந்து ஓப்பன் கிரெடிட் எனேபிள்மெண்ட் நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய OCEN. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நுகர்வோர் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன்ட்ட கடன் வாங்கிட்டு இருப்பாங்க. NBFCயா இருக்கலாம், பேங்காக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டியில கடன் கிடைக்கிறது. நீங்க நல்ல வாடிக்கையாளராக சரியான நேரத்தில் தவணைகள் எல்லாம் கட்டுறீங்க, கடனை கரெக்டாக க்ளோஸ் பண்றீங்க. அப்புறம் அவங்கள்ட்ட இன்னொரு கடனை வாங்கி உங்க வாழ்க்கைக்கு தேவையான, வளர்ச்சிக்கு தேவையான கேபிட்டல் நீங்க எடுத்துக்கிறீங்க. ஒரே இடத்துல நீங்க இருக்கும்போது ஒரு நல்ல வாடிக்கையாளராக இருந்ததுக்கு உங்களுக்கு என்ன அதிக பயன் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை. அரசினுடைய நோக்கம் என்னவென்றால், ஒழுங்காக பணத்தை கட்டுபவர்கள், கடனை சரியாக செலுத்துபவர்களுக்கு வட்டி குறைய வேண்டும் என்பது. ஸோ இந்த OCEN என்ன செய்யுதுன்னா, உங்களுடைய டேட்டாவை மற்ற எல்லா பேங்க்ஸோடையும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ பேங்க்ஸ் என்ன பண்ண முடியும்னா, யார் யார் நல்ல கஸ்டமர்னு தேடி பார்த்து அவங்களுக்கு கடன் கொடுக்க முடியும். ஸோ நாம போய் 4 இடத்துல கேட்கறதுக்கு பதிலாக 2 பேர் நம்மளை தேடி வந்து, நீங்கள் இங்கே நல்லா கட்டியிருக்கீங்க, அடுத்து வாங்கும்போது நாங்கள் இந்த ரேட்டு கொடுப்போம், ஏன்னா உங்கள் கிரெடிட் ரேட்டிங் இவ்வளோ நல்லா இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த OCEN என்ன செய்யும்னா, ஒரு நல்ல கிரெடிட் கலாச்சாரத்தை உருவாக்கும். யாருக்கு வட்டி குறைவாக போய் சேர வேண்டுமோ, யூஸ்வலாக யாருக்கு நிதி ஆதாரம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கணும். ஆனால் நம்ம பேங்கிங் சிஸ்டம் ரிவர்ஸில் வேலை பண்ணியிருக்கு ரொம்ப வருஷமா. இதை மாற்ற வேண்டும் என்பது அரசினுடைய நோக்கம். எப்படி மாற்ற போறாங்கன்னா, டெக்னாலஜி மூலமாகவும் டேட்டா மூலமாகவும் இதை பண்ண போறாங்க. இந்த OCEN என்பது முழுக்க முழுக்க அரசு சார்ந்த ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு மூலமாக நமக்கு தேவையான கடன்களை பெட்டர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கிடைப்பதற்கு நல்ல வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, டிஜிட்டல் காலகட்டத்தில் எல்லா சின்ன சின்ன பிஸ்னஸும் அழிஞ்சிரும் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் அரசு என்ன நினைக்குதுனாக்கா, டிஜிட்டலுக்குள்ள எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்குது. எப்படி கொண்டு வர முடியும்? பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடம் தானே டிஜிட்டல், ரிலையன்ஸ், அமேசான் மாதிரி. அப்போது ஒரு சின்ன ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி இதுக்குள்ளே வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி எல்லாரையும் UPI என்று சொல்லக்கூடிய அந்த நெட்வொர்க்குள்ளே கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரியே இன்னொரு யூனிவர்சல் சிஸ்டமை கிரியேட் பண்ணுறாங்க. எல்லோருக்குமான ஒரு பிளாட்ஃபார்ம், அதுதான் ஓப்பன் நெட்வொர்க் டிஜிட்டல் காமர்ஸ் அப்படிங்கிறது. வணிகமும் வர்த்தகமும் எல்லோருக்குமான ஒரு தளத்தில் நடந்தால் எல்லோரும் வந்து அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண முடியுங்கிறது தான் இதன் நோக்கம். இது அரசு எடுத்து செய்கின்ற ஒரு முயற்சி. நந்தன் நிலேகனி தலைமையில் இந்த ONDC உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மொத்தமே டெக்னாலஜிக்கல் ஆர்கிடெக்சர். எப்படி UPI create பண்ணாங்களோ அதே போல, எப்படி ஆதாரை கிரியேட் பண்ணாங்களோ அதே போல இந்த ONDCயும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக எல்லோருமே ஒரு டிஜிட்டல் பிஸ்னஸாக மாற முடியும். அப்படி மாறும்போது நமக்கு பணத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கும், பிஸ்னஸை தேடுறதுக்கும், அந்த பிஸ்னஸை ஸ்கொயர் அப் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே நமக்கு அரசே ஒரு டிஜிட்டல் நெட்வொர்க்கை கொடுக்குறாங்க. இதன் மூலமாக நிறைய சின்ன பிஸ்னஸுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள், புதிய சந்தைகள் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், நிதி ஆதாரம் கிடைக்கும், financial history கிடைக்கும், கிரெடிட் கிடைக்கும். ஓவராலாக அவங்க வளரக்கூடிய வேகம் அதிகரிக்கப்படும். ஸோ அந்த வீல் இன்னும் வேகமாக சுத்தும், எக்கனாமிக் வீல். அதுதான் இந்த ONDCயினுடைய நோக்கம். எப்படி UPI எல்லாரையும் டிஜிட்டலுக்குள்ளே கொண்டு வந்ததோ அதே போல் ONDC இன்னைக்கு வெளியில் இருப்பவர்கள் பல பேரை டிஜிட்டல் உலகத்துக்குள்ளே கொண்டு வந்து வளரச் செய்யும். இது அரசே செய்யறதுனால பாரபட்சம், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றது, பெரிய ஆட்கள் சின்ன ஆட்களை நசுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்காது. ஸோ இந்த ரெண்டு பிக் ஐடியாஸை நான் இந்த பட்ஜெட்ல எதிர்பார்க்கிறேன். இது தவிர வருங்காலத்திற்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷனையும் கவர்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு வளர்ச்சிக்கு சமீப ஆண்டுகளில் PLI திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டிஃபென்ஸ்ல ஆத்ம நிர்பர் ஆகணும் அப்படின்ற ஐடியாவை கொண்டு வந்தாங்க. அது போல அடுத்த 5 ஆண்டுகளை நம்ம என்ன செய்ய வேண்டும்ன்ற தொலைநோக்கு பார்வையோடு சில லாங் ரேஞ்ச் விஷனரி ஐடியாஸ் இந்த பட்ஜெட்ல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பட்ஜெட் எலெக்ஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு மிடில் கிளாஸ், சேலரி கிளாஸ்க்கெல்லாம் நிறைய விஷயங்கள் கொடுத்தாலும் அதையெல்லாம் கடந்து நேஷன் பில்டிங்க்கு ஒரு விஷனை கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். 2-3 பெரிய ஐடியாஸ் இந்த பட்ஜெட்ல இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். கவர்மெண்ட்டுடைய செலவு சில ஆண்டுகள் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கிராஜுவலாக டிசிப்ளினுக்குள்ளே வரும்னு அவங்க இண்டிகேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ ஃபிஸ்கல் டெபிசிட் குறையும்னு நான் நினைக்கிறேன். அரசு கடன் வாங்கினாலும் கிட்டத்தட்ட 11.5 crores target பண்ணியிருக்காங்க. கடன் வாங்கினாலும் அதில் பெரும் பகுதி 7.5 லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போகும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, வர்ற வருஷத்தில் இந்த தொகை அதிகரிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னும் வேகம் பிடிக்கும் என்பது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். டிசப்பாயிண்டிங்காக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, disinvestment. அரசு நிறுவன பங்குகளை விற்பது என்பது சமீப ஆண்டுகளில் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. வர்ற ஆண்டுலையும் அது நடக்காது. போன ஆண்டு சரியாக நடக்கலைங்கிற தரவும் நமக்கு இந்த பட்ஜெட் மூலமாக தெரிய வரும். ஸோ அரசு பங்குகளை விற்பதில் அரசு நினைத்தபடி செயலாற்ற முடியவில்லை என்ற ஒரு பேட் நியூஸ் தான் இந்த பட்ஜெட்டில் இருக்கும். அது மார்க்கெட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு நல்ல நியூஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. Last budget before general election, வளர்ச்சியை மறுபடியும் நிலைநாட்ட வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். பெரிய சவால் நமக்கு முன்னாடி இருக்குது. ஏன்னா உலகம் பூரா வளர்ச்சி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. பணவீக்கம் இப்போதான் கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அது எப்படி தொடர்ந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்றதுக்கு சில பாயிண்டர்ஸ் இந்த பட்ஜெட்டில் வரணும். அரசு என்ன செய்யும்ன்றதும் இந்த பட்ஜெட்டில் அரசு வாங்கக்கூடிய கடன் தீர்மானிக்கும். அரசு அதிகமாக கடன் வாங்கலை அப்படின்னு பார்த்தாக்கா பணவீக்கம் அதிகரிக்காது, கவர்மெண்ட் ஓரளவுக்கு டிசிப்ளினாக இருந்தாக்கா. ஸோ அந்த பாயிண்டர்ஸ் எல்லாம் இந்த பட்ஜெட்டில் வரும். ஃப்யூச்சருக்கு தேவையான ஐடியாஸ் இந்த பட்ஜெட்டில் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து இந்த லாஸ்ட் பட்ஜெட்டை ஒரு இன்ட்ரெஸ்டிங் பட்ஜெட்டாக மாற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பட்ஜெட்டில் வந்த மாற்றங்களின் தாக்கம் என்ன, நமக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா இல்லது பாதிப்பு இருக்கா, வருங்காலத்தில் நம்ம இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து என்ன மாதிரியான பயன்களை எதிர்பார்க்க முடியும், இதையெல்லாம் தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.